வணக்க மக்களே, நாம் அந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அன்றாடம் நம்மளுடைய சமையலில் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெங்காயம் நமக்கு நிறைய மருத்துவமைகளை கொடுக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வெங்காயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் 72 கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. அதாவது 100 கிராம் அளவு வெங்காயத்தில் 72 கலோரிகள் தான் இருக்குது. மாறாக அதில் வந்து கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரை, புரதச்சத்து, நார்சத்து, கொழுப்புச்சத்து, விட்டமின் சத்துக்கள், கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், ஃபோலேட் போன்ற உடலுக்கு தேவையான அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் அத்தனையும் கொண்டு வெங்காயம் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை அளிக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்கும் வெங்காயம். வெங்காயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கிறதால இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த இம்யூன் பவரை வந்து அதிகரித்து இன்க்ரீஸ் பண்ணும். இதனால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம், அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதால இதில் இருக்கக்கூடிய வெங்காயத்தில் இருக்கக்கூடிய செலினியம், ஜிங்க் சத்து இது எல்லாமே நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய ஆற்றலை இன்னும் இன்னும் அதிகரிக்கும். ஸோ இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளையுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தாதுக்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் இதய தமனிகளில் பிளேக் உருவாவதை வெங்காயம் வந்து தடுக்கும். குறிப்பாக வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குவர்சடின் என்னும் ஆற்றல் வாய்ந்த அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ரத்த அழுத்தத்தை குறைத்து ரத்த ஓட்டத்தை நமக்கு வந்து மேம்படுத்தும். இதனால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம வெங்காயத்தில் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம்னா ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அதை அகற்றப்பட்டு ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். பிபி ப்ராப்ளம்லாம் நமக்கு வந்து இருக்காது. ரத்த ஓட்டம் சிறப்பாக இதயத்துக்கு வந்து சீராக செல்ல ஆரம்பிக்கும் போது ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதனால் இதயம் சார்ந்த மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனை இருக்காது. இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனை எதுவுமே இருக்காது. இதய ஆரோக்கியம் பல மடங்கு வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அதிகரிக்கும். நீரிழிவு நோயை கட்டுப்பாடோடு வைத்துக்கொண்டு அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெங்காயத்தை எடுத்துக்கலாம். தினமும் நம்ம வெங்காயத்தை வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா பச்சையாக சாப்பிட்டு வரும்போதோ உணவுகளை சேர்க்கும் போதோ அதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் கணையத்தினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்வதோடு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியையும் மேம்படுத்தும். குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறவங்களாம் தொடர்ந்து சின்ன வெங்காயத்தை தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு அது அவங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஸோ பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவதற்கு, சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கும் உங்களுடைய உணவுகளை நீங்கள் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான ஆற்றலை மேம்படுத்தும் வெங்காயம். வெங்காயத்தில் வந்து ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு வந்து செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் நார் சத்து, நீர் சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும்போது அதை சரி பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயத்தில் நார் சத்து இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. அது செரிமான ஆற்றலை உங்களுக்கு வந்து அதிகரிக்க செய்யும். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய இன்யூலின் என்னும் ப்ரோபயாட்டிக் பண்புகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளுடைய வளர்ச்சியை தூண்டும். இதனால மலச்சிக்கல் உள்ளிட்ட அஜீரணம் தொடர்பான பலவிதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து வராமல் முன்னாடியே நீங்கள் தடுத்துக்கலாம். ஆரோக்கியமாக குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிச்சு குடலினுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் வந்து மேம்பாடு அடைய வச்சுக்கலாம். உணவுகளை சாப்பிடுவீங்க, உணவுகள் வந்து செரிமானம் ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்து உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் மிக உங்களுக்கு முறையான ஒரு அளவில், அதாவது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் கழிவுகள் வந்து எளிமையான அளவில் வெளியேற்றப்படும். செரிமான ஆற்றல் மேம்படுவதற்கு வெங்காயம் இதன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சருமம் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்டவை கோலோஜன் உற்பத்தியை தூண்டக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. இந்த கோலோஜன் தான் சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான மிக முக்கியமான ஊட்டச்சத்து. அதோடு இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் சருமத்தினுடைய நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கிறதோடு சரும நோய்கள் ஏற்படுவதையும் தடுக்கும். அதாவது ஸ்கின் டிசீஸ் நமக்கு எதுவுமே ஏற்படாது. ஏற்பட்டிருக்கக்கூடிய ஸ்கின் டிசீஸையும் நம்ம நீக்கிக்கலாம். ஸ்கின் டிசீஸ் ஏற்படாமல் முன்னாடியும் நம்மளால் வந்து தடுக்க முடியும். ஸோ நம்மளுடைய அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய இறந்த செல்கள், டெட் செல்ஸ் இருக்குங்க இல்லையா, அதை நமக்கு ரிமூவ் பண்ணி நமக்கு சருமத்தில் முகப்பருக்களோ கண் கருவளையங்களோ கரும்புள்ளிகளோ எதுவுமே நமக்கு வந்து தோன்றாமல் பாதுகாத்துக்கிறது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெங்காயம் தான். ஸோ நமக்கு வந்து மின்னக்கூடிய சருமம் கிடைக்கும். தோல் சுருக்கம் எதுவுமே நமக்கு வந்து சருமத்தில் ஏற்படாது. எலும்புகள் வலுவடைவதற்கு வெங்காயத்தை எடுத்துக்கலாம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய கால்சியம் அதிகமான அளவில் இருக்குது. இது எலும்புகளை வலுப்படுத்தி அவற்றினுடைய அடர்த்தியை அதிகரிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு 30 வயதுக்கு மேலே ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை வெங்காயம் தான் குறைக்கும். மேலும் ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளிட்ட பலவிதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை நம்ம பலம் பெற வைக்கிறதுக்கு, எந்த எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அன்றாடம் தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை வெங்காயத்தை நம்ம பயன்படுத்தலாம். சுவாச மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நுரையீரல் உள்ளிட்ட சுவாச மண்டல பிரச்சனைகளை சரி பண்ணிடும். குறிப்பாக சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வரும்போது மூக்கடைப்பு, சளி, இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட பலவிதமான இந்த மாதிரி சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணிக்க முடியும். எனவே வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதிகம். அதனால் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளில் வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருப்பீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.